தங்க பிள்ளையே உனக்கு துரோகம் செய்த பெண்ணிற்கு தண்டனை கிடைத்து விட்டது என்ற நல்ல செய்தியை இன்று உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கிறேன் என் குழந்தையே கருப்பன் எப்போதுமே உன்னை கைவிட மாட்டேன் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம் அல்லவா அப்படி இருக்கும் போது இன்று நான் உன்னிடத்தில் சொல்லியே இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கின்ற விஷயம் என்பதை நீ மறந்துவிடாதே அருப்பன் எந்த ஒரு செய்தியையும் உன் இடத்தில் சற்றென்று சொல்லிவிடுவதில்லை எந்த ஒரு விஷயத்தையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த போவதும் இல்லை அதில் இருக்கின்ற உண்மைகளை ஆராய்ந்துதான் உன் அப்பன் உனக்கு சொல்ல நினைக்கின்றேன் அந்த வகையில் இன்று நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் உனக்கு துரோகத்தை செய்த இப்போது என்னவாக இருக்கிறாள் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது துரோகத்தை செய்தவள் இப்போது என்னவாக இருக்கிறாள் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் உனக்கு துரோகத்தை செய்துவிட்டு நல்லவர்கள் போல் இவர்கள் ஆடிய ஆட்டமெல்லாம் நாடகத்திற்கு கிடைத்த பலனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் அன்பு குழந்தையே எப்போதும் நாம் எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமாக எடுத்து செல்லாமல் எல்லோருமே சாதாரணமாக நாம் எண்ணிக்கொண்டிருந்தோமானால் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற பல பிரச்சனைகள் என்னவென்று நமக்கு தெரியாமல் சுற்றி இருக்கின்ற இவர்கள் நம்மை படுத்துகின்ற பாடுகள் எல்லாம் என்னவென்றே நமக்கு புரியாமல் போய்விடும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இது சரியானது ஒரு புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் காலம் இது எவ்வளவோ இன்னல்களை தாண்டி இந்த வாழ்க்கையில் ஒரு அடியை நீ எடுத்து வைக்க நினைக்கும் இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை கொடுக்கவில்லை அப்படி என்றாலும் அதற்கு பிறகு இந்த வாழ்க்கையை வெறுத்தது போகத்தான் செய்யும் அப்படி இருக்கும் நேரம் உன் அப்பன் கருப்பன் உன் வாழ்க்கையில் கண்ட ஒரு பெண் உனக்கு செய்த துரோகம் எந்த காலத்திலும் யாராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்றது என் பிள்ளையே பொதுவாகவே உடன் இருப்பவர்களை தான் நாம் அடை அலை போல நம்புகின்றோம் அதே நேரத்தில் உடன் இருப்பவர்கள் தான் துரோகத்தையும் அதிகமாக கொடுப்பார்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட விஷயங்களை ஒவ்வொன்றுமே நமக்கு நடக்கும் போதெல்லாம் நாம் எதையுமே வேண்டாம் என்று எதிர்த்து ஓட நினைக்கும் போதெல்லாம் இந்த வாழ்க்கை ஒரு விதமான ஒரு பய உணர்வை உனக்கு கொடுக்கும் என்ன தெரியுமா இத்தோடு எல்லாம் முடிந்து விடுமே இதற்கு மேலே நமக்கென்று ஒன்றுமே இல்லையே இந்த வாழ்க்கை இனிமேல் நாம் எப்படி தான் வாழப்போகிறோம் என்று எல்லாம் நீ நினைத்து என் பிள்ளை நீ கதறி அல்லவா உன்னோடு என்றுமே நான் வருகின்ற இந்த தருணங்களில் உனக்காக எப்போதும் வருகின்ற இந்த நேரங்களில் அப்படியெல்லாம் இது போன்ற விஷயங்களை அடிக்கடி உன் வாழ்க்கையில் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் அடிக்கடி இந்த விஷயத்தையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று நான் யோசித்து கொண்டுதான் இருக்கின்றேன் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ ஒரு சரியான புரிதலை கொண்டு வரும்போதுதான் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ இனிமேலும் தெரிந்து கொள்வாய் என் தங்க பிள்ளையே ஒரு பெண்ணின் ஒருவரின் வாழ்க்கையில் ஒரு துரோகத்தை செய்கிறார்கள் என்றால் அது எப்படிப்பட்ட துரோகமாக வேண்டுமானாலும் இருக்கலாம் ஒன்று ஒரு ஆணை தன் கைக்குள் போட்டுக்கொண்டு... அவரை பிரித்து இந்த பெண் அவரோடு வாழ நினைக்கலாம் அது ஒன்று இங்கு இருக்கின்ற பலரும் அப்படித்தானே தன்னோடு பழகின்றவருடைய கணவன் மீது ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் அவர்களை தன் வசமாக்கி அவரிடத்தின் நம்பிக்கையும் பெற நினைக்கின்றார்கள் எல்லாவற்றிற்கும் காரணம் அன்பான பாசம் கிடையாது எல்லாவற்றிற்கும் காரணம் பணம் என்ற ஒன்றுதான் இது ஒரு வகையான துரோகம் அல்லவா இது ஒரு வகையான துரோகம் இன்னும் சிலர் அவர்களின் சந்தோஷத்தாக இருக்கக்கூடாது என்று அவர்களின் துணையோடு இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டுமென்றே அவர்கள் வாழ்க்கையில் அடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் வெளியில் சொல்லி சொல்லி அவர்களை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இது ஒரு வகையான துரோகம் என் அன்பு குழந்தையை இப்படி எத்தனையோ துரோகங்கள் இருக்கின்றது இவர்கள் உனக்கு செய்த துரோகம் என்ன தெரியுமா இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருந்த விஷயம் என்ன தெரியுமா என் அன்பு குழந்தையே இந்த பெண் எத்தனையோ காலம் உன்னோடு பழகியவள் உன்னோடு நல்லபடியாக பேசுகின்றாள் முன்பு ஒரு நாள் இவளுக்கும் உன்னு உனக்கும் இடையில் நட்பு நல்லபடியாக இருந்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இரண்டு பேருக்குமே அவரவர் தன்னை பற்றி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நிலை வந்தபோது என் பிள்ளை நீ அவளுக்கு உதவி செய்ய நினைத்ததும் உன்னால் முடியவில்லை ஏனென்றால் சந்தர்ப்பங்கள் அதற்கு இடம் கொடுக்கவில்லை போதும் போதும் இல்லை என்றால் வாழ்க்கை மொத்தமாக பா பாதித்துவிடும் என்கின்ற ஒரு நிலை இப்போது நீ உன்னை காப்பாற்றி கொண்டு ஓடி வந்து விட்டாய் ஆனால் அவள அவள்களுக்கு இது செய்யக்கூடாது என்றோ அவள் கட்டாயம் அடைய வேண்டுமென்றோ இதனால் பல பிரச்சனைகள் வர வேண்டுமென்றோ நீ நினைத்தது கிடையாது அதே நேரத்தில் அவள் மீது உனக்கு உண்மையான அன்பு இருந்தது எந்த காலத்திலும் நாம் பழகியவர்களை நாம் கைவிட்டு விடக்கூடாது என்ற எண்ணம் உனக்கு இருந்தது அப்படி இருக்கும்போது இந்த எண்ணங்களை எல்லாம் கடந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாம் என்னவென்று உணர்ந்து என் பிள்ளை இந்த நேரம் நீ எப்போதும் போல உனக்கான நேரங்களை சரியாகி கொள்ள வந்திருக்க வேண்டிய காலம் ஆனால் அந்த நட்பு அத்தோடு முடிவதாக இருந்திருந்தாலுமே சில நாட்கள் கழித்து மீண்டுமே அது தொடர்ந்தது ஆனால் என் பிள்ளை நீ அதையெல்லாம் மறந்து அன்று நடந்த விஷயத்தையெல்லாம் மறந்து அன்போடும் அரவணைப்போடும் உண்மையான நேசத்தோடும் அவர்களோடு பழகின்ற ஆனால் இன்னும் அன்று நடந்த அந்த விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு கொண்டு இதுபோன்ற ஒரு அவமானத்தை உனக்கு தேடி கொடுக்க வேண்டும் மற்றவர்கள் மத்தியில் உன்னை தலைகுலிய வைக்க வேண்டும் என்று சொல்லிதான் இவர்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருந்தார்கள் இவர்களுடைய நடவடிக்கைகளும் இவர்களுடைய சிந்தனைகளும் இவர்களுடைய எண்ணங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான முயற்சிகளை தந்து கொண்டுதான் இருந்தது நீயும் இவர்களின் மீது இன்னும் அதே அன்போடு ஆரம்பத்தில் நீ எப்படி பழகினாயோ அதே அன்போடு தான் இவர்களோடு நீ பழகி கொண்டிருந்தாய் ஆனால் இவர்களுடைய சிந்தனைகளும் இவர்களுடைய எண்ணங்களும் இப்போது எல்லாம் உன் மீது உண்மையானதாக இல்லை உன் மீது நம்பிக்கையானதாக இல்லை எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு நிலையிலும் உன்னை இவர்கள் கவிழ்க்க திட்டம் போட்டிருக்கின்றார்கள் இந்த சூழ்நிலையிலும் உனக்கு அவமானத்தை தேடித்தர நினைக்கிறார்கள் இப்போது கூட நீ அவர்களோடு பேசினால் உன்னோடு நல்லபடியாக அவர்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அவர்கள் பேசுகின்ற விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு எதிராகவே இருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே என் குழந்தையே இப்படியெல்லாம் நடக்கும் என்று நீயும் எதிர்பார்ப்பதில்லை இப்போது கூட நீ உண்மையான அன்பு கொண்டுதான் அவர்கள் தேடி செல்கின்றாய் ஆனால் அவர்களோ உன்னை பழி வாங்கும் என்பதுதான் உண்மை இதையெல்லாம் நீ எப்படி கடந்து வரப்போகிறாய் என்பதுதான் கருப்பனின் மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது அந்த நேரம்தான் கருப்பன் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டேன் இந்த பெண் எப்படிப்பட்டவள் என்பதையும் அவள் பின்னால் இருக்கின்ற விஷயமெல்லாம் என்னவென்றும் நான் தெரிந்து கொண்டேன் என் குழந்தையே இந்த இடத்தில் அந்த நடந்த அந்த விஷயமானது நிச்சயமாக அவளின் சூழ்ச்சியால் நடந்தது நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அன்று நீ அவளை மாட்டிவிட்டோ அல்லது அவளுக்கு உதவி செய்யாமல் நம்மை காப்பாற்றி கொண்டோம் ஆனால் உண்மை என்ன தெரியுமா அன்று நடந்த அந்த பிரச்சனையினால் அவளுக்கு அங்கு எதுவுமே நடக்கவில்லை என்பதுதான் உண்மை ஏனென்றால் சூழ்ச்சியை செய்த அவர்கள் இடத்தில் உன்னை அவமானப்படுத்த அவளுடைய திட்டம் அல்லவா ஏதாவது ஒரு வகையில் உனக்கு அன்றையே அவள் மிகப்பெரிய சூழ்ச்சிகளை செய்து உன்னை காயப்படுத்த எண்ணி இருப்பதை நான் உணர்ந்து கொண்டேன் அப்படி இருக்கும்போது இது போன்ற ஒரு செயலை இவள் செய்யும் போது என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் சரி எப்படி வந்தாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உணர்ந்து விட்டாய் போதும் நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நான் என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும் என் குழந்தையே இன்று நான் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டேன் அவள் அன்று எந்த ஒரு காரியமும் படவில்லை எந்த ஒரு காயமும் படவில்லை என்று நீ இவளுக்கு அந்த இடத்தில் எந்த ஒரு அவமானங்களும் நடக்கவில்லை என் அன்பு குழந்தையே உன்னம் திட்டம் போட்டு கவிக்க நினைத்த இவளுடைய சூழ்ச்சிதான் அங்கு நிறைவேற நீ மனவேதனையடைந்திருக்கின்றாய் என் தங்க பிள்ளையே கருப்பன் சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான் எப்போதுமே யாரோடு பழகினாலும் அவர்களுக்கு நீ உண்மையாக இருக்கிறாய் என்னும் பட்சத்தில் அதன் பிறகு அவர்கள் உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாலும் அதையெல்லாம் கண்டுகொள்ளாது ஏனென்றால் நீ உண்மையான மனசாட்சிக்கு தெரியுமல்லவா நீ எப்படியெல்லாம் அவர்களோடு பழகி இருக்கிறாய் என்பது உனக்கும் உன் மனசாட்சிக்கும் தெரியும் அல்லவா உண்மையாகவே நீ அந்த இடத்தில் உதவி செய்யத்தானே நினைத்திருந்தாய் அப்படி இருக்கும்போது தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி என் பிள்ளை நீ கலங்கி கொண்டிருக்கின்றாய் முதலில் இது போன்று உன்னை நீயே குறைத்து மதிப்பிடுவதை நிறுத்து உன்னை நீயே எந்த இடத்திலும் தாழ்வாக பேசுவதையும் எண்ணுவதையும் நிறுத்து இனி உனக்கென்று என்ன நடந்தாலும் உனக்கென்று இந்த சூழ்நிலைகள் எண்ணுவதை நிறுத்து என்ன கொடுத்தாலும் அத்தனையும் என் பிள்ளை நீ முழு மனதோடு உனக்கு சாதகமாக மாற்றிவிட முயற்சி செய் சுயநலமான உலகம் சுயநலமானத்தை மட்டுமே தம்முடைய எண்ணமாக கொண்டு வாழ்கின்ற உலகம் இதனால் யாருக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி இங்கு யாரும் கவலைப்பட போவது கிடையாது மற்றவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று யோசித்தும் என்னவென்று சிந்தித்தும் எப்போதும் நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகளை எல்லாம் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்ற இந்த பெண்ணுடைய சூழ்ச்சி நீ வேண்டுமானால் அறியாமல் இருக்கலாம் தெய்வம் அறியாமல் இல்லை ஆனால் இப்போது உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த ஒரு விஷயம் இந்த ஒரு சூழ்நிலையை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் எப்போதும் உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ உணர்ந்து விட்டால் அது போதும் இந்த சூழ்ச்சிகள் நிறைந்த இந்த மனிதர்களை எல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை என் பிள்ளை நினைத்து நினைத்து கண்டுகொண்டு என் பிள்ளை தெய்வம் கொடுத்த தண்டதத்தை நீ வேண்டும் அல்லவா அன்று ஒரு அவமானம் நடக்க என்று சொல்லி நின்று கொண்டே உன்னை ஏமாற்றினார்களோ உன்னோடு நின்று கொண்டே உன்னை காயப்படுத்தினார்களோ அந்த அவமானங்கள் இப்போது அவர்களுக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது அந்த அவமானம் இப்போது அவர்கள் வாழ்க்கையை பதம் பார்க்க நினைத்து விட்டது யார யாரையும் துரோகத்தினால் வீழ்த்த நினைத்தால் அது துரோகத்தை அடைய அதைவிட அதிகமான தெய்வம் அவர்களுக்கு கொடுக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது இதுபோன்ற ஒரு துரோகம் இந்த வாழ்க்கையில் அவர்களை என்னவாக மாற்றும் என்பதையும் என் பிள்ளை நீ மறந்துவிடக்கூடாது இத்தனை நாளும் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டுமென்று நீ யோசிக்கும் போது ஒவ்வொன்றிலும் அருப்பன் உனக்கு ஒரு துணையாக நிற்பதை நீ மறந்து விடாதே என் அன்பு குழந்தையே எத்தனை துரோகங்கள் உன் வாழ்க்கையில் அரங்கேறி இருந்தாலும் சரி ஒருபோதும் இதற்கெல்லாம் நீ கலங்கி நிற்காதே உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிற்கும் நிச்சயமாக சரியான பதிலடியை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் சரியான புரிதலை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அதை நான் கொடுக்கும் நேரம் தாமதமாக கொடுப்பேன் தரமானதாகவும் கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் எந்த இடத்திலும் நின்று உனக்கு நிச்சயமாக நல்லதை நான் நடத்தி கொடுக்கும் போது அத்தனையும் இதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட வேண்டும் கருப்பன் கொடுக்கின்ற வாய்ப்புகளை ஒருபோதும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே தெய்வத்தின் முன்னால் நின்று பேசுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கிறதல்லவா என் பிள்ளையை மனம் விட்டு பேசு எதையும் மனதிற்குள் வைத்து கொண்டு மற்றவர்களுக்கு நாம் கெடுதல் செய்துவிட்டமோ என்று சொல்லி நீ வருந்தி கொண்டிருக்காதே யாருக்கும் எதை செய்துவிட்டமோ என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே நிச்சயமாக என்றும் உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதை நீ உணர்ந்து விடுவாய் கருப்பன் முன் நிற்கும் போது எதை பற்றிய கவலைகளும் வேண்டாம் கருப்பன் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இனி உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே அப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நீ நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும் நீ எப்போதுமே மற்றவரின் சூழ்ச்சிக்குள் சிக்கி நினைக்காதே உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் துரோகத்தை செய்கின்றவர்கள் அந்த துரோகத்தினால் அழிந்து உன் காலடியில் கூடிய ஒரு நிலை நிச்சயமாக வரும் என்பதை மறக்காதே என் தங்க பிள்ளையே இந்த கருப்பணின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்